Uh, Shakti tirumagal in our first part. in first piece in this event, and I'm so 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 happy. Uh, thank you so much, Vijay sir and Arun sir, for believing in me for this important subject and making me a part of this story. For the first feature film, I couldn't have asked for a better team, such a great and talented and dedication passionate team to work with. So I'm so grateful. And uh, what to say about Marudo song? Uh, Bhijit, thank you so much for giving your soothing voice to this song, and Kartik for writing such beautiful lyrics. Uh, Marudo is going to be my ringtone for next many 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 years. Narendra um, sir, thank you so much for supporting this film. Uh, I'm so lucky, shishi sir, that I got to meet you. Uh, pichikaran has so many fans sorry so many fans in maharashtra we also have the marathi remake of pichikaran so uh, it was wonderful meeting you uh, sunil sir handsome sunil sir we never got to share the screen together but i hope one day we will share the screen and we will rock uh, and just to end with like this is just my start in cinema நான் மலையாளம் கலந்து தமிழ்ல பேசணும்னு ஆசைப்படுறேன் ஆனால் ஹார்ட் ரேட்டு ஜில் ஜில் ஜில்னு போயிட்டு இருக்கு பட் டு சே தட் இது அருண் சார் பத்து வருஷமா நான் மனசுக்குள்ள திருக்கி வச்ச ஒரு விஷயம் இது விஜய் சார் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகிட்டு பில்ட் பண்ணி ஒரு லெக்சி இது ஒவ்வொரு காஸ்டும் குருவும் வருஷங்களால பில்ட் பண்ணிய அவர் எக்ஸ்பர்டீஸ் கிராஃப்ட் பண்ணிட்டு இருக்கிற பெர்ஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கிற கிராஃப்ட்

நான் இங்க இருக்கிறதுலேயே ரொம்ப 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 நன்றி பாடுறேன் நான் சின்ன ரோல் தான் பண்ணிருக்கேன் ஆனா ஒரு ஆர்டிஸ்டா மதிச்சு இங்க கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் விஜய் சார் உங்களோட மியூசிக் வந்து வளரும்போது லைஃப்ல ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான தருணங்களுக்கு சவுண்ட் கிளாகா இருந்திருக்கு உங்களோட படம் வந்து கூட என்டர்டெயின்மெண்ட் பண்ணிருக்கு இன்ஸ்பயரும் பண்ணிருக்கு அப்படி இருக்கும்போது உங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் படத்துல ஒரு சின்ன ரோல் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப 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 நன்றியா இருக்கு தேங்க்யூ ஃபார் ஹேவிங் மி அருண் சார் உங்களோட அருவி படம் வந்து ஆடியன்ஸையும் சரி இண்டஸ்ட்ரியும் சரி நிறுத்தி திரும்பி பார்க்க வச்ச ஒரு படம் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டரோட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நன்றியாக இருக்குது தேங்க் யூ ஃபார் எவ்ரி ஒன் ஃபார் பீங் ஹியர் ஃபார் ஹேரிங் மீ ஐ ரீனி விஷ் ஃபார் தக்ஸஸ் ஆஃப் திங் தேங்க் யூ படத்தில் வேலை பார்த்த தொழில்நுட்பக் கலைஞர்கள் நடிகர்கள் எல்லாருக்குமே நிறைய நன்றியை தெரிவிச்சிக்கிறேன் பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொன்னாங்க அதுக்கு தகுந்த மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு இந்த படம் நடக்குது அப்படின்னா அது அதுக்கு வந்து ஒரு மூணு பேர் தான் முக்கியமான காரணம் ஒன்று வந்து ஷெல்லி கிளாக்கு நான் வந்து விஜய் ஆண்டினி சார் நான் வந்து டீம் வேர்ட்லே பிக்சர்ஸ் எஸ்எம் பிரபு சார் ஸோ மற்ற வேலை பார்த்து முக்கியமாக டைரக்ஷன் டீமை சேர்ந்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் அவங்களோட ஃபேமிலி அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் மைன்டீங்கிறது பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்

அங்கே மொத்த இந்த புறத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் சரி சார் சார் ஒரே லாஸ்ட் கேட்கலாமா சார் மியூசிக் டைரக்டராக விஜய் ஆண்டனி சார் எங்கள் பிடிக்கும் சார் நீங்கள் அவருடைய கேட்பீங்களா ஒரு அஞ்சு பாட்டு சொல்ல முடியுமா சார் நீ

அடுத்து சார் ஜெல் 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 சூப்பர் சார் சூப்பர் சார் சார் அது நீங்க பாட்டு சொன்ன மாதிரி தெரியல சார் இந்த சிச்சுவேஷனுக்கு தகுந்த பாடல்கள் சொன்ன மாதிரி இருந்தது சார் நான் ஏன் உச்சம் பண்ணாலும் மைக்க டச்சிருவாரு சார் சூப்பர் சார் ஆனா என்ன வந்து எனக்கு அவரு அவரு பண்றது கூட பர்ஃபார்மன்ஸ் நீங்க பண்ணும் போது ஏதோ பக்கத்துல இருந்து நீங்க இப்படிதான் இருப்பீங்களா

எப்படி பேசுறதுன்னு எனக்கே கொஞ்சம் நர்வஸா இருக்கு சார் பயமா இருக்கே சார் காஸ்டியூம்லாம் என்ன சார் எல்லாம் ப்ரமோஷனுக்காக தான் பஸ்ட் போறேன் பின்னாடி கூட பிரின்ட்லாம் பிரின்ட்லாம் வாவ் சக்தி சிவகன் சக்தி நைட் இருந்து அண்ணா ஆனா ப்ரமோஷன்ல கூட எமோஷன்ல நீங்க வந்து அந்த ப்ரமோஷன் மறக்கல தெரியுமானே தேங்க் யூ 19th மட்டும் நீங்க மறக்கவே இல்ல அண்ணா சரி எப்பவும் கையில வெச்சீங்க சூப்பரா இங்க எங்களுக்காக சக்தி திருமணம் படத்துக்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனதான நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் இருபத்தஞ்சு படம் இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்றாங்க இதனால இப்போதான் நம்ப முடியல இப்போதான் சங்கரோட டைரக்ஷன்ல நான்கு படம் ஷூட்டிங் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு நேற்று சட்டின்னு பார்த்தா இருபத்தஞ்சு படம் ஆக்சுவலி இந்த இருபத்தஞ்சு படத்தோட கவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹீரோ நடிச்ச படத்தெல்லாம் சேர்க்கல அவங்க அந்த கிழக்கு கடற்கரை சாலையை பார்த்துருக்கீங்களா நான் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணிருப்பேன்ல பாத்தான் அந்த படம் பண்ணது சாந்தோன படத்துல கெஸ்ட் ஊர் பண்ணது சின்ன சின்ன படங்கள்ல நடிச்ச கெஸ்ட் பர்ஃபாமன்ஸ் சேர்த்து இருபத்தஞ்சு கவுண்ட் வந்திருக்கு ஐ திங்க் நான் வந்து ஒரு இருபது பத்தாம் பகுதி நினைக்கிறேன் எல்லா படமும் சேர்த்து இருபத்தஞ்சு படமா ஆயிருச்சு ஆமா அந்த இருபத்தஞ்சாவது படம் வந்து உங்க படமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா கரவு நினைச்சு பாக்கல பிரபுதான் நிறைய இடங்கள்ல சொல்லிருக்கேன் நான் இது மாதிரி கூட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா எல்லாருக்குலயும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அருவி அருவின்னு சொல்லியிருக்கேன் அந்த மலைப்பு போகாத அளவுக்கு வாலு ஒரு ஒண்டர்ஃபுல்லா பண்ணியிருந்தீங்க ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும் போது மெசேஜ் வந்துச்சு ஆக்சுவலா கிட்ட கிட்டேருந்து உங்களை பார்க்கணும் சார் கூட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சத்தியமா நம்பவே இல்ல பிரபு நீங்க எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்கன்னு விஜயகரை போட்டாங்க சில இன்டர்வியூல சொல்லியிருக்காரு மச்சான் வா படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இல்லை மச்சான் வர மச்சான் சொல்லி சொல்லிட்டு சொல்லி சொல்லிருக்கீங்க நீங்கள் தான் வந்து பிஸியாக இருக்கேன் இல்லை அந்த கதை மேட்ச் ஆகலன்ற மாதிரி உங்கள் பதில்லாம் சொல்லியிருக்கீங்க ஒருவேளை விஜய் வியாரை கொண்டு போய் அவருக்கு போகிற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டீங்களான்னு நினச்சி பார்த்தேன் அப்ப நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கூட உங்க நீங்கள் கதை சொன்ன பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப மனசுதான் பார்த்துட்டு இருந்தேன் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோட தான் மீட் பண்ணேன் ஃபஸ்ட்டாக சொல்லும்போது வேற லெவல் பட்ஜெட்டு இந்த படத்தை நான் வந்து நான் வழக்கமாக மீடியம் பட்ஜெட்டாகவே பண்ணி பழக்கப்பட்டமா வந்து இந்த பட படத்தை பண்ண முடியுமானு என்னால் வந்து சொல்ல முடியாது வந்து கேட்குற அருந்த போயாச்சு சரி நான் ஒத்துக்கிட்டேன் கதை வேற பயங்கரமாக இருந்துச்சு ஒரு வழியில் பண்ணி ஆகும்னு சொல்லிட்டு செகண்ட் ஆஃப் கேட்டு முடிச்சேன் எனக்கு அது கதை புரியல ஏன்னா ஃபுல்லாக அரசியல் அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது சரி எதுவும் வரும் புதுவான சொல்றாரு கண்டிப்பா அறிவியல் நிறைய அரசியல் பேசியிருப்பாரு மக்கள் சார்ந்த அரசியல் நிறைய இருக்கும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணிடலாம் பொருட்சலும் ரொம்ப அதிகம் கருத்துமே வேற ஒரு லெவலில் தெரிக்கிது நாம வரும்போதே முடிவு பண்ணிட்டேன் ஆனால் அது பயங்கர செலவாக போட்டிருக்கு இப்படி என்ன பண்றது அருள் கேட்டாரு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கதையும் வேற லெவல்ல இருந்துச்சு செகண்ட் ஹாஃப் கேட்கும் போது எனக்கு ஒன்றுமே அரசியல் வசனங்கள் வசனங்கள்லாம் வந்து புரியல இது என்ன சொல்ல வராதுன்னு தெரியல சரி படம் போட்டு கடைசியில என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க எதுவும் குறியீட்டு இதாக வச்சிருக்காரா படத்துக்குள்ள பிள்ளைங்க சொல்லி பயந்து கேட்டேன் குறிய சார் நேரா தெரிக்கிறது உங்க நிலமை என்ன ஆகும் தெரியல என்ன சொன்னாங்க என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்ம் இருக்கு பிரபு ஆர்டா தான் நீங்க பண்ணிருக்கீங்க என்ன நீங்க எப்படி சொல்லியிருந்தாலும் எந்த கட்சியை பத்தி நீங்க என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லாருமே கண்டிப்பா படமா மாட்டோம்னா பார்ப்பாங்க நான் அப்படி தான் பார்ப்பேன் ஸோ ஒன் ஆஃப் தி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் இன் மை கெரியர் யூ ஸோ மச் அண்ட் ஒரு படம் உருவாகுவதுனா வந்து அதுக்கு டேரக்டர் எவ்வளவு முது முழு ஆரம்பி எனக்கு நல்லாவே தெரியும் ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு அஞ்சு வருஷம் ப்ராசஸ் பண்ணி அப்புறம் ஃபோர்த் இயர்லேயே இது ஆக்சுவலா நாலஞ்சு வருஷம் எனக்காக அந்த கதையை கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பெருமை மிகப்படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைச்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் இந்த வெற்றி எனக்கு கொடுக்க போத நினைக்கும் போது தேங்க்யூ சோ மச் அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணம் வந்து கண்டிப்பா ஒரு கண் நீங்கன்னா இன்னொரு கண் வந்து கேமராமேனோட கண் ஷெல்லியோட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு ஒரு ஒரு ஹஸ்பண்ட் இருந்து கூட இந்த அளவுக்கு காம்பினேஷன் இருக்குமான்னு தெரியல அவங்க சார் சொன்ன மாதிரி புசு புசுன்னு பேசிப்பாங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியாது வேற லெவல் காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேருமே

ஒரிஜினல் எமோஷன் ஃபீலிங் கொடுக்க முடியாது யாருனாலையுமே சூப்பர் இவர் படத்தை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சினிமா மாதிரி தெரியாது ரியல் கேரக்டர்ஸ் யாருக்கு மேக்கப் கிடையாது ஆக்சுவலாக ஒருத்தருக்கு கூட மேக்கப் இல்லாமல் ரியலாக பேருக்கு ஒருத்தர் படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் அவர் கூட நிறைய கற்றுக்கிட்டேன் நிறைய இன்புட் எனக்கு கிடைச்சது ஆஸ் அ டேரக்டராக நிறைய எனக்கு உங்க உங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க பிரபு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்க கூட ஒர்க் பண்ணதே ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர் டெக்னிக்கல் நம்புறேன் இங்க வந்து இந்த விழாவை செலவெச்சு கொடுத்தா அத்தனை பேருக்கு நன்றி அண்ட் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால நூறுசாமி அனௌன்ஸ் பண்ணிடலாம் நூறுசாமி வந்து நேமா சொன்னதில் கிடைக்கிறேன் சொன்ன மாதிரி அது புச்சைக்காரனோட ஒரு நிமிஷம் சார் அப்படியே விட கிடையாது பேசும்போது டூ வந்து வேற பிளான்ஸ் சார் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு ஆனா அது வேற பிளான் சொன்னா எங்க மைண்ட்ல என்னப்பா அப்படி ஒரு என்னன்னு தெரிஞ்சிக்கணுமா மைக் கீரி சார் வேற ஆன்கரை வச்சுக்கலாமா இல்ல அந்த மாதிரி அது பிளான் எனக்கு

எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் இல்ல அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும் பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும் நல்ல நல்ல கண்டென்ட் நிறைய லாங்குவேஜஸ்ல கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கு அது தனியா என்னால பண்ண முடியாது அதுக்கு வந்து பெரிய பலம் வேணும் அந்த பலம் வந்து தனியா எனக்கு கிடைக்காது அது விஜயன்றி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிப்டாக மாறினால்தான் கிடைக்கும் அப்படின்றதுனால

எங்கக்கு சரி சொல்றீங்களா அப்படி அவள பாப்போம் சரி நான் வந்து உட்டலா ஓகே சார் இப்போ வந்து நான் இந்த சர்டிificate இந்த நியூ politcal சலம் அப்டினா என்ன என்ன உங்களுடைய பார்வையில்ல সম্বন্ধে நீங்க சொல்றதுன ஆசை பண்றோம் நியூ politcal சலம்னா வாட் இஸ் நீங்க பாத்து அரசியல பணங்கள் எல்லாமே ரொம்ப புனயப்பட்டு ரொம்ப சேர்க்கியாக இருக்கும் ரொம்ப ரொம்ப பிராக்டிகலா இருக்கும் இப்போ நீங்க சினிமா மாதிரி ரொம்ப இருக்கும் ஸோ மக்களோட வாழ்வியல பேசுது எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பாத்தீங்கன்னா ஏழை பணக்காரன் அவங்களுக்கு பெரிய பெரிய வேறுபாடு இருக்கு ஜாதிய அரசியல் எனக்கு தெரியாது மத அரசியல் எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோட தான் தொடர்ந்து அது இருக்கும் ஏழைங்களோட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் இவரோட அரசியலும் மறைமுகமாக அதை தான் சொல்ல வருது இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃப்ரெண்டில் வச்சு தைரியமாக பேசுனதுனால அது இன்னும் யதார்த்தமான விதத்துல பேசுறதுனால வந்து அதை நியோபாலிட்டிக்கல்னு அவர் கூப்பிட்றாரு

ஒரு சின்ன துணி வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல சொட்டு சுட்டா சொட்டு சுட்டா வருஷ கணக்க உழுந்தா அந்த பாறாங்கல்ல பெரிய ஓட்ட விழும் இல்லையா அது மாதிரி நான் வந்து ஒன்றுமே தெரியாததுதான் ஆனா தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் செய்யறதுக்கான ரிசல்ட் தான் நீங்க வந்து மியூசிக்ல பாக்குறீங்க நான் ஆக்டிங்க பாக்குறீங்க சோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சுட்டேன் அப்படின்னு நான் அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க விரும்பலை ஐ ஸ்டில் போனோம் இதை பார்க்கறவங்க எல்லாருமே ஆவரேஜா இருக்கக்கூடிய ஒண்ணு தெரியாத ஒரு சேர்ந்து எவ்வளவு பண்ண போறது இவ்வளவு மியூசிக் நாள் நான் எவ்வளவு பண்ண முடியும் இவ்வளவு நடிப்பு தெரிஞ்சு எவ்வளவு இன்னும் எவ்வளவு பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்றேன் அண்ட் இந்த டுவெண்டி ஃபைவ் இயர்ஸ் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்யற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெனக்கெடுதான் அப்படின்னு நினைக்கிறேன் நிச்சயமாக சார் இன்னும் மெனி மெனி மோர் இயர்ஸ் டு கம்

பொறுப்பு செலவு பார்க்க மாட்டான் அதான் பிரச்சனை கண்ண மண்ணம் தேவ செலவு பண்ணுவான் கேர் பண்ணிக்க மாட்டான் பட்ஜெட் பத்தி கண்டென்ட் தான் முக்கியம் நினைப்பான் அதான் ப்ரொடியூசர் விஜயன்ட்ரி ஆமா கொஞ்சம் கவலைதான்

என்னுடைய மனசாட்சியா இல்ல அவருடைய மனசாட்சியா நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பிடிக்கலையா உங்களுடைய மியூசிக் எல்லாருக்கும் பிடிக்குது சார் ஓகே ஓகே அந்த நைன்டிஸ் கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய மியூசிக் பெருசா இல்ல அப்படினு சொல்லி சொல்றாங்க இல்ல பிடிக்கதா செய்து நிறைய பேர் ரிகிரேஷ் பண்ணி கேக்குறோம் நாம அனிருத் மியூசிக் கேக்குறோம் இமான் மியூசிக் கேக்குறோம் சாய் பேங்கர் கேக்குறோம் நல்லா தான் இருக்கு எல்லாமே நல்லா இருக்கு ஓகே மனசாட்சி நீங்க நல்லா இருக்கு அவரே சொல்றா அப்புறம் மனசாட்சி மட்டும் வேற சொல்ல போதே நல்லா இருக்கு என்ன போட்டு உள்ளான்னு பாக்குறியா சரி ஓகே சார் நீங்க வந்து நிறைய புது முகங்களை இன்ட்ரோ듀ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் காத்திட்டு இருக்கீங்க சார் புதுமுகம் புது டைரக்டர்ஸ் புது கண்டென்ட்ஸ் தான் நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜயஜிபு கம்பெனி प्रोड्यूस பண்ற படங்கள 90% வந்து நியூ டைரக்டர்ஸ் இருக்க வந்து ட்ரை பண்றாங்க அதான் மனசுல இருக்க போட்டி சரி இப்ப பொதுவா சினிமா எடிட்டிட்டேனா சில டெர்மினாலஜிஸ்லாம் பயங்கர ட்ரெண்டாக இருக்கு இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பான் இந்தியன் フィルム

ரொம்ப நிறைவான ஒரு தருணமாக இது ஃபீல் ஆகுது பிசோ ஐ சே அ பிக் थैंक यू டு யூ உங்களுக்கு வந்து ஒரு சில மீல்ஸ் மட்டும் காத்துட்டு அது மட்டும் பாத்துறலாமா கண்டிப்பா எஸ் ஏ முதல் தரம் நடிக்கிறது நடிக்கிறாக ஹவ் இட் ஸ்டார்ட்டட் ஹவ் இட்ஸ் கோயிங் இந்த முதல் ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன் அப்பியரன்ஸ் ஆதா மைண்ட் மாறும் போது முகம் மாறும் அப்படிங்கறது வந்து உண்மையிலே நான் பெரிய பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணி ஒண்ணு நடக்கல

अच्छा टीम ये अंदर मल्टीटास्किंग टीम